உலக அதிசயங்கள் ஏழு என்று சொல்லுவார்கள். சத்தியமாய் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உலக அதிசயம் என்று சொன்னால் அது ஒன்றுதான், அது நம் தாய்மொழி தமிழ்தான் என்று இந்த மன்றத்திலே சொல்லிக் கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன் அது உலக அதிசயம்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம் நடுவர் அவர்களே. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எல்லோருக்கும் தாயாக தமிழ் இருக்கிறது, எல்லோருக்கும் தாயாக தமிழ் இருக்கிறது. ஆனால் எங்கள் தளபதியாருக்கு மட்டும்தான் தமிழே தந்தையாக இருக்கிறது. இந்த உலகில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு வகை மனிதர்கள் இந்த பூமிக்கு வந்து செல்பவர்கள், அவர்களை நாம் வாழ்க்கை பயணி என்று சொல்லுவோம். இந்த பூமிக்கு வந்து செல்பவர்களை நாம் வாழ்க்கை பயணி என்று சொல்லுவோம். ஆனால் இன்னொரு வகை மனிதர்கள் இருக்கிறார்கள், இந்த பூமிக்கு ஏதாவது தந்து செல்பவர்கள், அவர்களை நாம் வரலாற்று பயணி என்று சொல்லுவோம். எங்களுடைய தளபதியார் இருக்கிறார்களே, அவர் இந்த பூமிக்கு வந்து செல்லக்கூடிய வாழ்க்கை பயணி அல்ல, இந்த தமிழ் சமுதாயத்திற்கு தந்து கொண்டே இருக்கக்கூடிய வரலாற்று பயணி அவர். பகுத்தறிவு மனச்சாரல், பண்பாட்டு தேனூறு, உண்மைகளின் சுரப்பு, உணர்வுகளின் வடிகால், எழுச்சியின் இயல்முரசு, கவித்துவத்தின் பொன்னூஞ்சல் எங்கள் தளபதியார் பல்லாண்டு பல்லாண்டு இந்த அரங்கு நிறைந்த கரவொலியோடு வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்துவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தாய்ப்பால் நிறுத்தப்பட்ட வயலில், தாய்ப்பால் நிறுத்தப்பட்ட வயலில் முப்பால் எனப்படும் தகப்பன்பால் குடித்து வளர்ந்தவர்கள் தமிழர்கள். முப்பாலாம் திருக்குறளை உலகமெல்லாம் எடுத்துச் செல்லக்கூடிய குரோம்பேட்டை திருக்குறள் பேரவைக்கு என்னுடைய அன்பு வணக்கங்களை சொல்லி, எங்களுடைய நடுவர் அவர்கள் அழகிலே விரிந்த நெற்றி, அறிவிலே மிகுந்த தோற்றம், விழியிலே அன்பு தேக்கம், விழிப்பிலே பாசத்தாக்கம், மொழியிலே தோழ நெஞ்சம், முத்தமிழ் நாவில் கொஞ்சம் எங்கள் பட்டிமன்ற பாவலர் அவருக்கு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களை உங்களுடைய வாழ்த்தாக தந்து, ஐயா இதெல்லாம் கழுத்துல வச்சுக்க மாட்டேன். திருக்குறள் வழிநடக்கும் திராவிட மாடல் நாயகரின் வெற்றிக்கு பெரிதும் காரணம் கனிவா துணிவா? எப்பொழுதுமே எங்க ஐயா ஒரு தலைப்பு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னாலே அந்த தலைப்பு அகன்று விரிந்து ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பைத்தான் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு தருவார். அது போன்ற அற்புதமான தலைப்பை தந்த ஐயாவிற்கு மீண்டும் ஒரு பாராட்டு. ஏன் நாங்க இதை சொல்றோம் அப்படின்னா, இந்த கனிவுன்னு நான் பேச வந்திருக்கேங்க. தளபதியாருடைய வெற்றிக்கு காரணம் கனிவுன்னு நான் பேச வந்திருக்கிறேன். இந்த கனிவு என்பது தமிழ் சொல்லா? இல்லைங்க. அது அன்பு, பண்பு, பாசம், மனிதநேயம், சகோதரத்துவம், இரக்கம் அத்தனையும் கலந்த ஒரு கலவை சொல். அத்தனையும் கலந்த ஒரு கலவை தான் எங்களுடைய தளபதியார். ஒரே ஒரு செய்தி, வரலாற்று செய்தி, எங்கே கனிவு பிறக்கிறது என்பதற்கு அழகான ஒரு வரலாற்று செய்தியை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்ய காத்திருக்கிறேன். மேலாள் எம்எல்ஏ அவர்கள் வந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கிறார், அவர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி பதினொன்று மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக ஜி கே வாசன் இருக்கிறார். டெல்லியிலிருந்து ஒரு போன் வருது. யாருக்கு அப்படின்னா, மேலாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு ஒரு போன் வருது. போனை எடுக்கிறார் பீட்டர் அல்போன்ஸ். வணக்கம் தலைவரே, சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்ப அவர் சொன்னாரு, ஒண்ணுமில்ல, நம்முடைய குளச்சல் எம்எல்ஏ ஜெயபால் அவர்கள் நந்தனம் அப்பல்லோ மருத்துவமனையில் இறந்து விட்டதாக செய்தியை அறிந்தேன். அவர்கிட்ட பணம் காசு இல்லப்பா, அந்த பணத்தை கொஞ்சம் கட்டிட்டு அவர் ஊருக்கு அந்த உடலை அமைச்சு வச்சுட்டு அந்த இறுதி ஊர்வலத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருப்பா அப்படின்னு ஜி கே வாசன் பீட்டர் அல்போன்ஸ் சொல்றார். உடனே போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் காரை எடுத்துக்கொண்டு விரைவாக நந்தனம் அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு வருகிறார். வந்து பார்த்தா யாருமே இல்லை. அவருடைய உறவினர்கள் இரண்டு பேர் மட்டும்தான் அங்கே இருக்கிறார்கள். அவர்களும் ஏதோ அந்த மருத்துவ சான்றிதழ் வாங்குவதற்காக இருக்கிறார்கள். ஐயோ பதறிட்டார், என்ன யாருமே இல்லையா அப்படின்னு கேட்கிறார். எங்க என்னாச்சுன்னா, இல்லைங்க உடல் ஊருக்கு போயிடுச்சுங்க, அங்க இறுதி விடுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்தாச்சுங்க, மருத்துவமனைக்கு கட்ட வேண்டிய தொகையும் கட்டி ஆயிட்டுங்க அப்படின்னா. யாருங்க கட்டினா அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எங்களுடைய முதல்வர் துணை முதல்வராக இருந்தாரே தளபதியார் அவர்கள் தான் இங்கு வந்தார். வந்து மருத்துவமனைக்கு தேவையான வசதிகளை எல்லாம் அவருக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். இறுதி ஊர்வலத்திற்கும் தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு இப்போதுதான் சென்றார் என்று சொன்னார். இது மட்டும் செய்தி அல்ல. அந்த பக்கத்துல இருந்து சொன்னாரு, எல்லாம் நல்லதுதாங்க, ஆனா ஒரு சின்ன ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு நடந்துச்சுங்க. என்னப்பா நடந்துச்சு? அவருடைய உறவினர் பையன் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டுட்டாப்ல, எங்க எங்களுடைய மாமாவை யாரும் கவனிச்சுக்கவே இல்லை, அவருக்கு யாருமே எதுவுமே செய்யல அப்படின்னு கொஞ்சம் கூச்சல் போட்டுட்டாரு, எங்களுக்கு வருத்தமா போச்சுங்க அப்படின்னா. அப்படியா, ஐயோ மிகப்பெரிய தவறாச்சே, நான் போய் தளபதியாரை பார்த்து அவர்கிட்ட நான் வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தளபதியாருடைய வீட்டிற்கு போறார்.
போயிட்டு அவர் பாக்குறார், வாங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார் தளபதியார். அப்ப இவர் சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, அந்த பையன் ஏதோ சத்தம் போட்டதா கேள்விப்பட்டா. ஐயோ அதுல ஒண்ணும் தப்பு இல்ல, அந்த பையன் மாமாவை இழந்த சோகத்துல சொல்றான், அவன் பேசுறதுல ஒரு தப்பும் இல்ல, அவன் பேசியது முழுவதும் சரி என்று தளபதியார் சொல்கின்ற பொழுது பீட்டர் அல்போன்ஸ் தன்னுடைய கட்டுரையிலே எழுதியிருக்கிறார். அவர் சொன்ன பொழுது என்னுடைய இரண்டு கைகளும் நடுங்கின. அவரை வணங்கி விட்டு தளபதியாரை பார்த்து நான் என்ன சொன்னேன் தெரியுமா? எவர் ஒருவர் சிரிக்கும் பொழுது அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய துன்பத்தை அறிகிறாரோ, எவர் ஒருவர் கோபத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயத்தை அறிகிறாரோ, அவர்தான் இந்த நாட்டினுடைய ஜனத்தலைவனாக முடியும். நீங்கள் ஜனத்தலைவன் என்று சொன்னார். சார், ஒரு தலைவன் என்பதற்கு என்ன இலக்கணம் சார்? ஒரு தலைவனுக்கு என்ன இலக்கணம்? என்னை போல், என்னை விட எவரும் உயர்ந்தவர் இல்லை, என்னை விட எவரும் உயர்ந்தவர் இல்லை என்பது தலைக்கணம். என்னை விட எவரும் உயர்ந்தவர் இல்லை என்பது தலைக்கணம். என்னை போல் எல்லோரும் உயர்ந்தவர்கள் என்பதுதான் தலைமை குணம். அதுதான் தளபதியாரின் குணம். ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்றேங்க. உலகத்துல ஹிட்லரை யாராவது தலைவரை ஏற்றுப்பாங்க இல்லையா? ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பல ஆயிரம் பேரை கொன்று குவித்தவன் ஹிட்லர். ஹிட்லர்கிட்ட போயிங்கய்யா ஒரு நிருபர் கேட்டான், உன்னுடைய வெற்றிக்கு என்ன காரணம்னு கேட்டான். அப்ப ஹிட்லர் சொன்னாரு, ஒண்ணும் இல்லப்பா, நான் சொல்றதெல்லாம் என்னுடைய படை வீரர்கள் கேட்பாங்க. ஒரு படை வீரரை கூப்பிட்டார், இந்த மலையிலிருந்து கீழே விழுந்து இறந்து போடாங்க. அவன் மேலிருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டான். இதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம்னு சொன்னார். அப்ப நிருபர் அப்படி விடல, இவன் சாதாரண படை வீரன், இவன் விழுந்துட்டான், அதோ நிக்கிறான் பத்தியா படை தளபதி, அவனை விழ சொல்லு பாப்போம். படை தளபதியை கூப்பிட்டார், நீ விழுடாங்க வீட்டுல கீழே கீழே விழ போனான்ல. நிருபருக்கு ஷாக் ஆயிடுச்சு, ஐயோ இன்னொரு உயிர் போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த படை தளபதியை கிட்ட போய் இழுத்து, இல்லையா நீயும் கீழே விழ போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தளபதி நிருபத்தை கிட்ட கிட்ட கூப்பிட்டு சொன்னானா, அட போயா, இவன்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு சாகரமே வேணும்னானா. ஆனா எங்களுடைய தளபதியார் எப்படி தெரியுமா சார்? இருக்கும் தலைமுறைக்கு மட்டுமல்ல, இருக்கும் தலைமுறைக்கு மட்டுமல்ல, பிறக்கும் தலைமுறைக்கும் பயன்பட்டவர்தான் எங்கள் தளபதி. ஒரே ஒரு செய்தியோட நான் முடிச்சுக்கிறேங்க. ஒரே ஒரு செய்தி. ஒரு ஒரு குருட்ட ஒரு சீடன் வந்தான். இந்த உலகில் வலிமையானது எது என்று கேட்டான். இந்த உலகத்துல எதுல வலிமையானதுன்னு கேட்டான். எனக்கு தெரியலப்பா, நீனே சொல்லு அப்படின்னா. இந்த உலகத்தில் பெருசா இருக்கிறது மலைகள் தான். அப்படி என்றால் இந்த உலகத்தில் வலிமையான ஆயுதம் மலைகள் என்று சொன்னான். ஏப்பா அந்த மலைகளை செதுக்கக்கூடிய இரும்பு உளியால் செய்யப்பட்டது, அதை நீ மறந்து விட்டாயா என்று குரு கேட்டார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் வலிமையான ஆயுதம் இரும்பு என்று சொன்னான். ஏனப்பா அந்த இரும்பை உருக்கக்கூடிய நெருப்பு இருக்கிறது, அதை நீ மறந்து விட்டாயா என்று கேட்டார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் வலிமையான ஆயுதம் நெருப்பு என்று சொன்னான். ஏனப்பா அந்த நெருப்பை இறைக்கக்கூடிய நீர் இருக்கிறது, அதை நீ மறந்து விட்டாயா என்று குரு கேட்டார், அப்படி என்றால் இந்த உலகத்தில் வலிமையான ஆயுதம் நீர் என்று சொன்னார். இல்லையப்பா, அந்த நீரை தெரிவிக்கின்ற மேகங்கள் இருக்கிறதே, அப்படி என்றால் இந்த உலகத்தில் வலிமையான ஆயுதம் மேகம் என்று சொன்னார். ஏனப்பா மேகங்களை எல்லாம் தெரிவிக்கின்ற காற்று இருக்கிறது என்ன? எப்பா நிறுத்தியா, என்னால முடியல, நீனே சொல்லு, உலகத்தில் வலிமையான ஆயுதம் எது என்று கேட்டபோது குரு சொன்னார், ஏழை ஒருவன் சிந்துகின்ற கண்ணீர், ஏழை ஒருவன் சிந்துகின்ற கண்ணீர் இந்த பூமிக்குள் விழுவதற்குள் எந்த கரங்கள் தாங்கி பிடிக்கின்றனவோ அந்த கரங்கள் தான் உலகில் வலிமையான ஆயுதம் என்று சொன்னார். அந்த கரங்களை தாங்கிய முதல்வர் அவர்கள்தான் ஏழை பெண்கள் அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறாரே. எட்டாவது வள்ளல் அவர்களை இந்த அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாழ்த்தி, விடியல் என்பது விடியல் என்பது கிழக்கில் அல்ல, எங்கள் தளபதியாரின் உழைப்பில் என்று சொல்லி விடிக்கட்டும் விழிகள், விடியட்டும் இரவு, சாகட்டும் சங்கடங்கள், சரியட்டும் சவால், வாழட்டும் தமிழ், சிறக்கட்டும் குரோம்பேட்டை திருக்குறள் பேரவையின் புகழ் என்று சொல்லி இடம் அமர்கிறேன். நன்றி, நல்வணக்கம்.